Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ரோட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல ரொட்டாவேட்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. ரொட்டாவேட்டர் வந்து ஜிஏஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தான். முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டருங்க. செயின் டிரைவ் ஆப்ஷனோட வர ரொட்டாவேட்டர் தான் மற்றும் மல்டி ஸ்பீட் ஆப்ஷனோட வர ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டர் அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ஒன்பது கொத்து கலப்பை வந்து ஸ்ப்ரிங் கலப்பை தாங்க, புஷ் டைப் கலப்பை. ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அஞ்சு கொத்து கலப்பை வந்து பாக்ஸ் டைப் கலப்பைங்க. அஞ்சு கொத்து கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ஜிஐஎஸ் உடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், ஒன்பது கொத்து புஷ் டைப் கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது மூணுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் பக்கத்தில் கனியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ஐந்து கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.